நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் T N T E T, T N S U R B, T N P S C போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? geography லேருந்து ஒன்லி டூ மினிட்ஸ் பார்த்துடலாம், டென் கொஸ்டின் மட்டும். தாய் கண்டம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்பிரிக்கா. அடுத்த கொஸ்டின், இரண்டு கண்டம் என்று அழைக்கப்படுவது ஆப்பிரிக்கா தான். தாய் கண்டமும் இரண்டு கண்டமும் ஆப்பிரிக்கா தான். அடுத்தது மேக்ரப் என்று அழைக்கப்படும் நாடு எதுன்னா அது வந்து மேற்கு நாடுகளை தான் மேக்ரப் அப்படின்னு அழைக்கிறோம். அல்ஜீரியா, லிபியா, மௌரிடானியா. அடுத்த கொஸ்டின், இரண்டு கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர்னா ஹென்றி எம் ஸ்டான்லி. சரிங்களா? இரண்டு கண்டம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்துவர் ஹென்றி எம் ஸ்டான்லி. அடுத்த கொஸ்டின், இரண்டு கண்டம் என்ற வார்த்தையை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு. இரண்டு கண்டம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்த கொஸ்டின், சகாரா பாலைவனம் உள்ள இடம். சகாரா பாலைவனம் எங்கே இருக்குன்னா ஆப்பிரிக்காவில் வடபகுதியில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், சகாரா பாலைவனத்தோடைய பரப்பு எவ்வளோ அப்படின்னா ஒம்பது புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர். சரிங்களா? சகாரா பாலைவனத்தோட பரப்பு ஒம்பது புள்ளி ரெண்டு மில்லியன் சதுர கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின், சாஹேல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா எல்லை அல்லது விளிம்பு. அடுத்த கொஸ்டின், ஆப்பிரிக்காவின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுனா விக்டோரியா ஏரி தான் ஆப்பிரிக்காவுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரி. அடுத்த கொஸ்டின், காரூஸ் என்பதன் என்பது அப்படின்னு என்ன அப்படின்னா ஆடு வளர்ப்பை தான் காரூஸ் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் ஆடு வளர்ப்பை பற்றி இதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? காரூஸ் அப்படின்னா ஆடு வளர்ப்பு என்பது பொருள். சரிங்களா? நன்றி நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்புகிறேன். நன்றி.